வெல்கம் டு பாலா கார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்துங்கன்னா பைட் புண்டோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா பைட் புண்டோ இவிவோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா இவிவோ தொண்ணூறு ஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குன்னு இருக்காங்க ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படின்னு இருக்காங்க ஓனர் பயிற்சி ரெண்டு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி நூற்றி எழுவத்தஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் தான் இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ரேடு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பய்ப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பஸ் ஸ்டேடிங் வந்துடும் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அலைகு வந்துடும் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா கார் தான் போட்டிருக்கு அண்ட் டயர் பான் பற்றியா போர் டயருமே ஒரு எண்பது பிரசன்ஜி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுருக்காங்க கார் பார்க்க வேண்டிய பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சி ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் அறுபத்தஞ்சு ஏபி எழுவத்ரெண்டு தொண்ணூத்தாறு அப்படிங்கிற நம்பர்ல தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இதுக்கு ஓனர் வரையும் ரெண்டு ஓனர் இருக்காங்க இது ஒரு டிசிண்டி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க ரெட்டு குறைக்க முடிஞ்சு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை முடிக்காம சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பலகாரம் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க தேங்க் யூ பார் வாட்சிங் வெல்கம் டு பாலா இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்துட்டிங்கன்னா பைட் புண்டோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்குறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த கார் பார்த்தீங்கன்னா பைட் புண்டோ இவிவோ மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் இதோட வீரியன் பார்த்தீங்கன்னா இவிவோ தொண்ணூறு ஹெச்பி இன்ஜின் தான் வண்டியில் இருக்குனு இருக்காங்க ஒன் பாயிண்ட் த்ரீ அப்படின்னு ஓனர் பார்த்தா ரெண்டு ஓனர் தான் வரும் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு நோ சர்வீஸ் இருக்காடு தான் இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்திங்கன்னா இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பய்ப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பஸ் டேடிங் வந்துடும் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு அலைகுல் வந்துடும் சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ தான் போட்டிருக்கு அன்றைய டயர் பான் பற்றியா போர் டயருமே ஒரு எண்பது பிரச்சனைச்சி நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு கார் பார்க்க வேண்டிய இடங்குன்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் சி ஈரோடு இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும் டிஎன் அறுபத்தஞ்சி ஏபி எழுவத்திரெண்டு தொண்ணூத்தாறு அப்படிங்கிற நம்பர்ல தான் இந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க இதுக்கு ஓனர் வரையா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க இது ஒரு டீசல் அடி தான் காரோட பிரைஸ் என்ன சொன்னாங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க ரெட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சி பேசி இந்த காரை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி கார் வீடியோவுக்குலாம் பலகார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சிக்கோங்க தேங்க்யூ யூ பார் வாட்சிங்